Friends, welcome to our channel MounamPesiyadhe. கிளைமேட்டுக்கு ஏற்ற ரொம்பவே ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நண்டு மசாலா செய்கிறது எப்படின்னு. க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு அரை கிலோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு இருபது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது பல் பூண்டு, ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க இந்த நண்டு மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்பவே சூடுங்கிறனால நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுருங்க. அப்படியே நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்றையும் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதோட நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணுங்க. தக்காளி வதங்கினதும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மசாலா ஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காரம் கண்டிப்பாக இதில் வந்து அதிகமாக தெரியாதுங்க. அதனால ஒன்று டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மட்டும் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா தாராளமாக ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நண்டில் அந்தளவுக்கு காரம் தெரியாது. அடுத்த மசாலாவை நல்லா வெங்காயம் தக்காளியோட கிளறி விட்டுட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டை இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நண்டு சமைக்க தேவையான மசாலா ரெடி பண்ணி வைக்கும்போது நம்ம வாங்கின நண்டோட அளவை எடுத்துக்காமல் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இருக்க அளவோட நண்டை கணக்கு பண்ணி எடுத்தாதாங்க கரெக்டாக இருக்கும். சுத்தம் பண்ணி வச்ச எல்லா நண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டதும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றினா போதுங்க. தண்ணி சேர்த்து மறுபடியும் நண்டை ஒரு டைம் கிளறி விட்டுங்க. கிளறி விட்டதும் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. அஞ்சு நிமிஷத்தில் தாராளமாக நண்டு நல்லா வெந்துடும். இங்கே பாருங்களேன், நம்ம சேர்ந்தப்ப நண்டு இருந்த கலர் எப்படி இருந்தது, இப்போ பாருங்களேன் ஃபுல்லாக சிகப்பு நிறமாக மாறிடுச்சு. சிகப்பு நிறமாக மாறினாவே நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச பொடியை வந்து அதில் கலந்துக்குவோம். நண்டோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிறபடி ஃபுல்லாக கிளறி விட்டுக்குவாங்க. கலந்து விட்டதும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக செய்ய முடிகிற இந்த நண்டு மசாலா இந்த கிளைமேட்டுக்கு சளிக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.